தயவு செய்து இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க தப்பே பண்ணிருந்தாலும் உங்களை மன்னிக்கிறதுக்கு மக்கள் ரெடியா இருக்கிறாங்க. அதே நீங்க அவங்கள அசிங்கப்படுத்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவங்க காலத்துக்கும் மறக்க மாட்டாங்க. மக்களால நம்மளை விட ஒருத்தவங்க பெருசா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால அக்செப்ட் பண்ண முடியாது. அதுதான் ஃபேக்ட். நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னது, அவன் என்னை விட நல்லா படிக்கிறானா, அவனுக்கு நேற்று வீட்டுல கரண்ட் இருந்திருக்கும். என்னது, அவங்க வீட்டுல BMW car இருக்கா, அது அவங்க அப்பா சொத்து. இப்படிதான் எப்பயுமே நம்மளை விட யாராவது ஒருத்தர் மேல இருக்கிறாங்கன்னா நம்ம வந்து அவன் உண்மையிலேயே அவனுக்கு மூளை இருக்கு, உண்மையிலேயே அவனுக்கு ஸ்கில் இருக்குங்கிறத நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏதோ அவனுக்கு லக்குல எல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசுவோம். ஏன்னா நம்மள மத்தவங்களை விட கம்மியா நம்மளால ஒத்துக்க முடியாது. பட் இதையே நம்ம பெனிஃபிட்டுக்கு யூஸ் பண்ண முடியும். வாங்க நம்ம law 21 பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Sridhar. இன்னைக்கு law 21 from the book The 48 Laws of Power பார்க்க போறோம். 1865ல bismarck அப்படிங்கிற ஒருத்தர் பிரஷ்யா கண்ட்ரியை சார்ந்தவர். ஆஸ்திரியா கண்ட்ரியை சார்ந்தவர் பேரு வந்து ப்ளோமே. இந்த பிஸ்மார்க்குக்கு வந்து ஆஸ்திரியாவோட ஒப்பந்தம் பண்ணணும்னு ஒரு ஆசை. ஆனா அந்த ஒப்பந்தத்துல எல்லாமே பிரஷ்யா கண்ட்ரிக்கு ஃபேவரபிளாவே எழுதியிருக்குது, ஆஸ்திரியா கண்ட்ரிக்கு அகெயின்ஸ்டாவே எழுதியிருக்கு. இதை யாராவது ஆஸ்திரியா மக்கள் படிச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த ஒப்பந்தத்துல ஒத்துக்கவே போறது கிடையாது. சோ இப்ப bismarck எப்படி அந்த ஆஸ்திரியன் நெகோசியேட்டர் ப்ளோமேவை ஏமாத்தி அந்த ட்ரீட்டில சைன் வாங்குறாரு அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். ஆஸ்திரியன் நெகோசியேட்டர் ப்ளோமே அப்படிங்கிறவர் வந்து சூப்பரா கார்டு விளையாடுவாராம். அவர் அடிக்கடி சொல்றது என்னன்னா, நான் யார் கூட கார்டு விளையாடுறனோ அவங்க விளையாடுறத வச்சு அவங்களோட நேச்சர், அவங்க கேரக்டர் எல்லாத்தையும் என்னால கரெக்டா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாராம். இது வந்து பிஸ்மார்க்கு தெரிஞ்சிடுச்சு. சோ இப்ப ட்ரீட்டி சைன் ஆவறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி bismarck வந்து ப்ளோமே கிட்ட கேக்குறாரு, நீங்க பயங்கரமான கார்ட் பிளேயராமே, வாங்க நம்ம ஒரு கேம் விளையாடி பார்க்கலாமே, யார் பிரில்லியன்ட்னு பார்க்கலாம் அப்படின்னு அவரை ப்ரொவோக் பண்றாரு. இந்த ப்ளோமேவும் சரி ஓகே வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு bismarck கூட அந்த கார்ட் கேம் விளையாடுறாரு. bismarck வேணும்னே ரொம்ப ரேஷா டிசிஷன்ஸ் எடுக்கிற மாதிரி ரொம்ப ஃபாஸ்டா யோசிக்காம டக் டக்குன்னு கார்டை போடுறது, ஒரு மாதிரி ஃபூலிஷா தன்னை காமிச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாராம். அந்த கேம்ல கம்ப்ளீட்டா கேவலமா bismarck தோத்தாராம். பிஸ்மார்க்கோட கேமை பார்த்துட்டு ப்ளோமே வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இவரு ரொம்ப ரேஷா டிசிஷன்ஸ் எடுக்கிறவரு, இவரு பயங்கரமா கால்குலேட் பண்ணி ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இவருக்கு புத்தி எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல வச்சிருந்தாராம். இப்ப அந்த ட்ரீட்டிக்கு சைன் போடுறதுக்கு போறாங்க. bismarck அந்த ட்ரீட்டி எடுத்து ஆஸ்திரியன் நெகோசியேட்டர் ப்ளோமே கிட்ட கொடுக்குறாரு. அவரு அதை படிச்சே பார்க்கல, அப்படியே பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட்டாரு. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த கேம்ல விளையாடினதை வச்சு பிஸ்மார்க் வந்து பெருசா எதுவும் கால்குலேஷன் எல்லாம் பண்ற அளவுக்கு தகுதி இல்ல, அதனால இந்த ட்ரீட்டி இன்னும் சிம்பிளா தான் இருக்கும், நம்ம அதை பத்தி பெருசா யோசிக்க தேவையில்ல, பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி படிக்காம கையெழுத்து போட்டுருவாராம். எப்படி நம்மள முட்டாளா காட்டிக்கிறது மூலமா மத்தவங்கள ஏமாத்த முடியும், மத்தவங்கள டிஃபென்ஸ்லெஸ்ஸா ஆக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டோரி. கண்டென்ட் என்னன்னா, நீங்க யாரெல்லாம் அரகண்டா ஓவர் கான்பிடண்டா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட நீங்க தான் புத்திசாலிங்கிற மாதிரி டைரக்டா சொல்லக்கூடாது, இன்டைரக்டா அவங்கள நீங்க நம்ப வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்களை விட அவங்க புத்திசாலின்னு இன்டைரக்டா நீங்க அவங்கள நம்ப வச்சிட்டீங்கன்னா அவங்க மைண்ட்ல அந்த கார்டு ரெடியா இருக்கணும், ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படிங்கிறது கம்மியாயிட்டு ரொம்ப கேஷுவலா டிஃபென்ஸ்லெஸ்ஸா இருப்பாங்க. அந்த டைமை நீங்க சான்ஸா யூஸ் பண்ணி நீங்க ஜெயிச்சிடலாம். நம்ம முட்டாளா இருக்கணும் அப்படின்னு ஆத்தர் சொல்ல வரல, ஆனா முட்டாளா நடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வரணும். எந்த நேரத்துல முட்டாளா நடந்துக்கணும், ஒரு காரியம் ஆகணும்னா அங்க எனக்கு ஒன்னும் தெரியாது, இது எப்படி அப்படின்னு நம்மளோட நாலேஜ அங்க அண்டர் பிளே பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். நான் ஸ்கூல் படிக்கிறப்ப ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் பார்ட் 2ன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியா புக்கு தருவாங்க. அதுல அந்த ஷெர்லாக் ஹோம்ஸ் வந்து எப்பயுமே வந்து லூஸ் மாதிரி முட்டாள் மாதிரியே இருப்பாராம். ஆனா அவருதான் பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு டிடெக்டிவ். சோ கண்டென்ட் என்னன்னா, நம்ம எல்லா நேரத்திலயும் நம்ம புத்திசாலின்னு காட்ட தேவையில்ல, கொஞ்சம் மத்தவங்களை புத்திசாலியா காட்ட வச்சு நம்ப வச்சு நமக்கு என்ன வேணுமோ அதை கூட நம்ம அடைய முடியும். வித் this இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ மூலமா நீங்க ஏதாவது கத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து share it with your friends and family members so that அவங்களும் இந்த லா மூலமா பெனிஃபிட் ஆகட்டும். So as always, sharing is caring, and I will see you in the next video. Take care, bye.